தண்ணீர் நமக்கு தொடர்ந்து கொடுக்க முடியுமா என்பதை ஒரு அஷூரன்ஸ் கிடைத்து விட்டால் தேதியை பற்றி பிரச்சனையே இல்லை. அவர் எதற்கும் தயாராக இருக்கிறார். அந்த தேதியை அவர் கொடுத்து விடுவார். உடனடியாக செய்வதற்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும்.
22ஆம் தேதி சிஎம்.
ஆனால் Muthusamy என்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்கன்னா, தனிப்பட்ட ஒரு மனிதனாக அவர் மீது மரியாதை இருக்கக்கூடிய மனிதன் நான். கட்சி எல்லாருமே Muthusamy அண்ணன் மேல மரியாதை இருக்கு. நீண்ட நெடிய ஒரு பாரம்பரியம் மிக்க அரசியல்வாதி, அதெல்லாம் மாற்றுக்கருத்து இல்லைங்கண்ணா. Muthusamy அண்ணனே நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தை ஏற்றுக்குவார். எவ்வளவு டிலேங்கண்ணா, எவ்வளவு டிலே, எத்தனை முறை தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. 2021 நான் போன முறை நண்பர்கள்ட்ட நான் அறிவிச்சேன். எவ்வளவு டிலே. இன்னைக்கு Muthusamy டேட்டை சொல்லிட்டுங்கண்ணா, let him announce a date. இன்னைக்கும் அவர் கையில எல்லா டேட்டா இருக்கு. ஹைட்ராலஜிக்கல் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, எல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கும் கெப்பாசிட்டி தெரியும், கட்டியாச்சு, கடைசி வரைக்கும் டெஸ்ட் பண்ணிருக்காங்க, வாட்டர் லீக்கேஜ் இருக்கு, எல்லாம் தெரியும். இன்னைக்கு Muthusamy என்ன ஈரோடு பத்திரிகை நண்பர்களை பார்த்தீங்க பாருங்க, இந்த டேட்டுங்க, முதலமைச்சர் இந்த டேட்ல வந்து பட்டனை பிரஸ் பண்ணுவார், தண்ணி வரும். டேட் இன்னைக்கு சொல்லட்டுங்கண்ணா. ஏன்னா இதையே 2.5 ஆண்டுகளாக இன்னைக்கு நாளைக்கு 2 மாசம் 6 மாசம் 99% இப்படியே போகும் பொழுது எங்களுடைய பயம் இது அப்படியே நிறைவேற்றாம அப்படியே எடுத்துட்டே கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதா எங்களுடைய பயம். அதனால் தேதியை சொல்லட்டும். தேதி சொல்வதற்கு தயாராக இல்லாமல் பேசும் பொழுது எப்படி அந்த பேச்சில் ஒரு நேர்மை இருக்குன்னு நீங்க ஏத்துக்க முடியுங்கண்ணா? சரிங்கண்ணா, ஆகஸ்ட் 30க்குள்ள எப்படி பயன்பாட்டு கொண்டு வருவாங்க? முதலமைச்சர் வந்து ஆகஸ்ட் 30க்குள்ள திறக்கணுமா? இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட், ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் ஒரு முதலமைச்சர் திறந்து வைப்பதுதான் முறை. முதலமைச்சர்கிட்ட தேதியே வாங்கிட்டாங்களா? இல்ல இதுவும் பொத்தம் பொதுவா பேசுறாங்களா? இப்ப முதலமைச்சர் உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூர்ல நேற்று முதலமைச்சர் வர்றாங்க, உக்கடத்துல ஒரு பாலம் திறந்து வைக்கிறாங்கன்னா ஒரு மாசம் 2 மாசம் முன்னாடியே ப்ரோக்ராம் போடுவாங்க. அதனால் இன்னைக்கு Muthusamy என்ன இதாங்க நான் தேதி தோராயமா எங்களுக்கு வந்து அரசுக்கு சங்கடத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது நோக்கம் இல்லை. Muthusamy அண்ணே ஒத்துக்குவாங்க. 2 முறை பாரதிய ஜனதா கட்சி எங்க ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டிருக்கோம். 2 முறையும் அண்ணன் Muthusamy அவர்கள் சொன்னதற்கா அண்ணன் இல்லைன்னு சொல்லிட்டு 2 முறை, ஒரு முறை அவரே போராட்ட காலத்துக்கு வந்தாங்க, 2 முறை நாங்க வாபஸ் வாங்கியிருக்கோம். அண்ணன் மேல இருக்கிற மரியாதை, உள்ளூர் அரசியல்வாதி சொல்றாங்க, அமைச்சர் ஒரு பேச்சுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். 2 முறை. இன்னைக்கு ஒரு தேதி சொல்லிட்டுங்கண்ணே, தப்பு இல்லை, அது திறந்துடுற விஷயம் இல்லைண்ணே. இது வந்து ஒரு ப்ராஜெக்ட், இவ்வளவு செலவு பண்ணியிருக்கக்கூடிய ப்ராஜெக்ட். இன்னைக்கு சீரியஸா இருக்காங்கன்னா இது வந்து முதலமைச்சர் திறந்து வைக்க வேண்டிய ஒரு ப்ராஜெக்ட். கண்டிப்பா உங்களுக்கு தேதி தெரிஞ்சிருக்கும். அதனால் இதுவும் பொத்தம் பொதுவாக பேசாமல் let them give a time window. நான் கண்டிப்பா ரீகன்சிடர் பண்றதுக்கு தயாரா இருக்கிறோம். எங்களுக்கு இந்த வேலை நடக்கணும். எங்களுக்கு என்ன, யாரு உண்ணாவிரதம் தொடர் உண்ணாவிரதம் இருப்பதை யார் ரசிப்பாங்கன்னா? எங்களுக்கு வேலை நடந்தா சரி. இப்போ நீங்க இல்லைங்கன்னா உபரிநீர் காணாம போயிடும். எத்தனை நாளைக்கு இது இருக்குங்கண்ணா? ஒரு தடவை நீங்க பண்ணா தான் கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் ஏற்ற முடியும். இந்த உபரிநீர் என்ன டெய்லி இருக்கக்கூடிய சமாச்சாரமா? அதுவும் ஒரு விண்டோ தான். இந்த விண்டோ மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப அடுத்த வருஷம். அதான் நான் பேசும்போது நான் சொன்னேன், தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்தியாவிலேயே ஒரு வாட்டர் டிஃபிஷியன்ட் ஸ்டேட்டா இருக்கு. நிலத்தடி நீர் 1000 2000 அடிக்கு போயிட்டு இருக்கு. அதனால இது ரொம்ப கிரிட்டிக்கல். ஏன்னா கொங்கு பகுதி தான் கொஞ்சம் பசுமையா இருக்கக்கூடிய பகுதி, இதுவும் பாலைவனமா மாறுவதற்கா. ஆனால் Muthusamy என்ன மறுபடியும் தேதியை சொன்னாங்கன்னா ரீகன்சிடர் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எங்களுக்கு வேலை நடக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக 20ஆம் தேதியிலிருந்து அது ஆரம்பிக்கும். அது எந்த மாற்று கருத்து இல்லைங்க. ரொம்ப தெளிவாக இருக்கும், யோசிச்சு தான் சொல்லியிருக்கோம். அதற்கான வேலையெல்லாம் நடக்க ஆரம்பித்திருக்கு. இன்றைக்கும் வரும்பொழுது விவசாயம் எல்லாம் மீட்டிங் போட்டு காலையில் நானும் சில விவசாய சங்க தலைவர்களை சந்தித்து விட்டு வந்திருக்கின்றேன். அவினாசி வேற வேற பகுதியில் எங்களுடைய ஆயத்த பணிகளை ஆரம்பித்து விட்டோம். நிச்சயமாக தேதி தெரிஞ்சா பெருந்தன்மையோடு விலக வேண்டியது ஒரு ஜனநாயக மரபு. நாங்கள் அதை செய்வதற்கு தயாராக இருக்கோம். ஜனநாயகத்தில் அது ரொம்ப முக்கியம். அரசுக்கு அந்த மரியாதை கொடுக்கணும். அரசு சொல்லிட்டாங்கன்னா ரைட், ஓகே, நல்லா பண்ணுங்க, நாங்களும் கூட இருந்து சப்போர்ட் பண்றோம். அரசை சொல்ல வைப்பது எங்களுடைய தார்மீக உரிமையாக நாங்கள் பார்க்கின்றோம், கடமையாக பார்க்கிறோம்.